Om Sairam. என் அன்பு குழந்தையை, நினைத்த விஷயங்கள் உனக்கு நடக்கவில்லை என்றால் உன் மனது கஷ்டப்படும் தானே? அதை பார்க்கக்கூடிய சக்தி எனக்கு இல்லை தங்கமே. வாழ்க்கையை வாழ வைக்கவே நிறைய விஷயங்கள் உன் கண்முன் காண்பித்து நான் அதை நடக்க வைத்து கொண்டிருக்கிறேன். இதெல்லாம் உணரத்தான் உன் கற்பனை என்பதை வேண்டவே வேண்டாம் என்று சொல்கிறேன். உனக்கு நல்லது மட்டுமே நான் நடத்தி வைப்பேன். இறுதி வாய்ப்பு இது தங்கமே. என் உத்தரவு முழுமையாக கேள். மன நம்பிக்கையோடு உறுதியாக கேள். உண்மையான பக்தி, உண்மையான தூய்மை, விசுவாசம், நம்பிக்கை, பொறுமை, இதோடு என்று போல் நீ என்றும் இருப்பாய். உன் சாயப்பா உனக்கு உயிர்தானே. அதுபோல்தான் உன் பந்தம், உன் உறவு ஜென்மம் ஜென்மமாக தொடர்கிறது. வேஷம் போட தெரிந்தவனுக்கு ரோசம் இருக்காது, ஆனால் உறவுகள் இருக்கும். வேஷம் போட தெரியாதவனுக்கு ரோசம் இருக்கும், ஆனால் உறவுகள் இருக்காது. அதுபோல்தான் தங்கமே உன் பந்தம், உன் உறவு ஜென்மம் ஜென்மமாக தொடர்கிறது. நீ வெற்றியுடன் எல்லா செல்வங்களையும் பெறப்போகிறாய். நல்ல வாழ்க்கை வாழப்போகிறாய். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, வெற்றியை நீ தேடி போனால் தானே தவிர நிச்சயம் அதுவாக உன்னிடம் வரவே வராது. தோல்வியின் அடையாளம் தயக்கம்தானே, வெற்றியின் அடையாளமோ துணிச்சல். நீ துணிந்தவள். துணிந்தவள் எப்போதும் தோற்றதில்லை, தயங்கியவர் எப்போதும் வென்றதும் இல்லை. என்னால் முடியும் என்று சொல், என்னால் முடியும் என்று உரக்கச் சொல், சத்தமாகச் சொல். நீ செய்யும் செயல்கள் அனைத்திலும் துணிவு நிச்சயம் பிறக்கும், தெளிவு கிடைக்கும், அதற்குரிய முடிவு கிடைக்கும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, பணம் உள்ளவரை உன்னை சுற்றி ஜனங்கள் மொய்த்து கொண்டிருப்பார்கள். நீ இறந்து போனால் உன்னை சுற்றி ஈக்கள் தான் மொய்க்கும். நிரந்தரம் இல்லாத பூமியில் எதையும் நிரந்தரம் என நினைத்து விடாதே. இருப்பது சில நாள், சேர்ப்பது எதுவும் இல்லை, சேர்த்தாலும் வருவதில்லை. உண்ண வரும் உறவுகள் யாவரும் உனக்கு சொந்தமில்லை. எனவே மனித நேயம்தான் வேணும். மனிதர்களை சேர்த்துக்கொள் தங்கமே, மனிதர்களை சேர்த்துக்கொள். ஒரு சிலது வாழும்போது புரியாது, பேசும்போது புரிந்து கொள்வாய் உன் நிலை என்னவென்று. உன்னால் முடிந்தவரை தர்மம் செய், ஆனால் பலனை தேடாதே தங்கமே. ஒரு சிலரிடம் கெட்டவன் என்று பெயரெடுத்து விடு, நல்லவன் என்ற பெயரை காப்பாற்றிக் கொள்ள நிறைய நடிக்க வேண்டியிருக்கும். உணர்வுகள் ஒருவனை உன்னை வீழ்த்தினால் வருத்தம் கொள்ளாதே. யாரும் உன்னை வீழ்த்தி பேசினால் வருத்தம் கொள்ளாதே. அவன் எப்படி உன்னை வீழ்த்தினான் என்று மட்டும் யோசி. அந்த யோசனைதான் உனக்கான வெற்றி பாதையை உருவாக்கும்.
அமைதியாக இரு. ஏன்னா பல ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை விட சில்லறைகளுக்கு சத்தம் அதிகம் அதிகம்தானே. நீ வாழ்வில் தடுமாறி விழுந்தபோது உன்னை தாங்கி பிடித்தவர்களை மறக்காதே. அதை வேடிக்கை பார்த்தவர்களையும் மறக்காதே. உனக்கு உணர முடியாத சந்தோஷத்தை கொடுப்பதும் சொல்ல முடியாத வலியை கொடுப்பதும் உன் மனதிற்கு பிடித்தவர்களாகத்தான் இருப்பார்கள். உன் மனதிற்கு பிடித்தவர்கள்தான் உன்னை நோகடிக்கச் செய்வார்கள். ஏன் நிராகரிக்கப்படும் இடத்தில் கோபத்தை காட்டுவதை விட சிரித்த முகத்தை காட்டிவிடு. மிகச்சிறந்த பதிலடி அதுதான். நீ ஒருவரை அதிகமாக நேசிக்கிறாய் என்பதற்காக அவரிடம் உன்னை பற்றிய அனைத்து ரச ரகசியங்களையும் சொல்லாதே. இறுதி வரை யாரும் உடன் இருப்பார்கள் என்று உன்னுடன் இருப்பார்கள் என்று சொல்லிவிட முடியாது. உனக்கான உண்மையான உறவுகளாக இருப்பார்கள். ஆனால் உன் மீது அன்பாய் இருப்பவர்களை அள வைப்பார்கள். நீயும் அள வைக்காதே, அவர்களும் தாங்க மாட்டார்கள், நீயும் தாங்க மாட்டாய். உன் மதிப்பு தெரியாதவர்களிடத்தில் உன் உழைப்பு அர்ப்பணிப்பு அங்கீகரிக்கப்படவே படாது. நெருக்கமானவர்களிடம் மட்டும் கவனமாக இருந்துக்கோ. உன் மதிப்பு தெரியாதவர்களிடத்தில் உன் உழைப்பும் அர்ப்பணிப்பும் அங்கீகரிக்கப்படாத நெருக்கமானவர்களிடம் கவனமாக இருந்துக்கோ. ஒரு சில இடங்களில் எச்சரிக்கையாக இரு. இந்த உலகில் சிலருக்கு நீ முக்கியமில்லை என்பதை உணர்ந்து அதை ஏற்றுக்கொள். உன் வாழ்வு சரியாகிவிடும். நீ வாழும் உலகில் உண்மைகளும் பொய்களும் கலந்துதான் இருக்கிறது. உலகம் ஒரு மாயை. எப்படி இருக்கிறார்கள், எந்த நேரத்தில் என்ன செய்வார்கள் என்று யாருக்கும் தெரியாது, உனக்கும் புரியாது. ஒரு சமயத்தில் உனக்கு உண்மை என்று தெரிந்தது வேறொரு சமயத்தில் உனக்கு பொய்யாகத்தான் தெரியும். ஒரு நேரத்திலோ பொய்யென தெரிந்த ஒன்று வேறொரு சமயத்தில் உண்மையாகத்தான் தெரியும். சிலரிடம் உண்மை பேசி நோகடிப்பதை விட மௌனமாக இருந்து விடேன். அடுத்தவர் விரும்ப விரும்பியபடிதான் நீ வாழ வேண்டுமென்றால் பொய்யாகத்தான் பேசணும், பொய்யாகத்தான் நடிக்கணும். அடுத்தவரின் விருப்பத்திற்கு நடக்க வேண்டுமென்றால் நடிக்கத்தான் வேண்டும். மனம் திறந்து பேசு, தப்பில்லை. ஆனால் மனதில் பட்டதெல்லாம் பேசிவிடாதே. வெளுத்ததெல்லாம் பால் என்று இருக்கிறாய். கள்ளங்கபடமில்லாத பிள்ளை என் பிள்ளை, சாயின் பிள்ளை. உனக்கு நடிக்க தெரியாது. ஆனாலும் ஒரு சில இடத்தில் நடித்துதான் ஆக வேண்டும். ஒரு சில இடத்தில் பொய் பேசிதான் ஆக வேண்டும். அதுவும் நன்மைக்காக. சிலர் பிரிந்து கொள்வார்கள். மனதில் பட்டதெல்லாம் பேசிவிட்டால் நீ சிலர் புரிந்து கொள்வார்கள், சிலர் பிரிந்து சென்று விடுவார்கள். அது பிரிவு உன்னை வருத்தம், ஒரு சில பிரிவு உன்னை திருத்தும். உண்மைதானே? நெருங்கிய சிலர் உனக்கு விரோதமானால் நீ மனம் தளரக்கூடாது. யோசித்துப்பார். சில சமயம் மரத்தை வெட்டும் கோடாரியின் கைப்பிடி வேறொரு மரத்தில் தான் செய்யப்பட்டிருக்கும்.
உனக்கு மற்றவர்களின் ஆட்டம் புரியவில்லை, அவர்களுடைய அதிர்வலைகள் உனக்கு புரியவில்லை. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, வாழ்க்கை என்ற கண்ணாமூச்சி ஆட்டத்தில் கண்களை கட்டாமலேயே தேடிக்கொண்டிருக்கிறாய் உன்னை நீயே. வாழ்க்கையில் எது உன்னிடம் வந்தாலும் அது உனக்கானதாக இருந்தால் அதை ஏத்துக்கோ. உன்னை விட்டு போனாலும் உனக்கு எதிரானதாக இருந்தால் அதை விட்டுட்டு மறந்துவிடு. நிம்மதி நிச்சயமாக நிலைக்கும். சாயின் துணை உனக்கு உண்டு, நல்ல எண்ணங்கள் உனக்கு உண்டு. அதனால் யாரும் எதுவும் உன்னை செய்துவிட முடியாது. பூவாக இருக்காதே, ஒரு சில இடத்தில் முட்களாக இரு. காரணம், முட்கள் மட்டும்தான் உன்னை காலில் மிதித்தவனை கையில் எடுக்கச் செய்யும். எவர் உனக்கு தேவைப்பட மாட்டார் என தெரிந்தும் அவரோடு தொடர்பில் இருக்கிறார்களே, அங்குதான் உண்மையான அன்பு வாழ்ந்து கொண்டிருக்கு. நீண்ட நேரம் யோசித்த பின் பேசத் தொடங்க அவர்களிடம். நான் சொல்வது புரிகிறதா? இறுதி கட்டம் இது தங்கமே. மனதை அலைபாய விட்டு கொண்டிருக்கிறாய், மனம் தளர்ந்து உள்ளாய். உன் சோதனையை சாதனையாக மாற்றத்தான் இறுதி கட்டமாக நான் பேச வந்துள்ளேன். இதையும் தவற விட்டு விட்டால் வருத்தப்படுவாய் தங்கமே. ஆனால் நிச்சயமாக அவமானப்படவே மாட்டாய். எத்தனை வருடங்கள் நீ ஒருவரோடு வாழ்ந்தாலும் அவரை உன்னால் புரியாமல் முழுமையாக புரிந்து கொள்ளவே முடியாது. இந்த உலகில் உனக்கென யார் இருக்கிறார்கள் என்று யோசிப்பதை விட உன்னை நம்பி யார் இருக்கிறார்கள் என்று மட்டும் யோசி. உன் வாழ்க்கை மாறும். உன் வாழ்க்கை அழகாக மாறும். உன் வாழ்க்கை சிறப்பாக மாறும். உன் வாழ்க்கை மிகச் சிறப்பாக மாறும் தங்கமே. சாயின் அறிவுரையை கேட்டுக்கோ. கேட்டால் நிச்சயமாக உன் வாழ்க்கை உன் வாழ்க்கையில் மாற்றம் கிடைக்கும், பெரும் மாற்றம் கிடைக்கும். உனது வேதனை இப்போது பலருக்கு வேடிக்கை வேடிக்கையாகத்தான் இருக்கும். வெளியில் சொல்லாவிட்டாலும் பலருக்குள் உள்ளுக்குள் மகிழ்ச்சியைத்தான் தரும். எனவே எல்லோரிடமும் உனது வேதனையை கூறவே கூறாதே. என்னிடம் சொல்லு. என்னிடம் என்ன வேண்டுமோ கேளு. என்னிடம் எதை சொல்ல வேண்டுமோ சொல்லு. நிச்சயமாக உனக்கான வழியை நான் நிச்சயமாக காட்டுவேன். இன்று நல்ல நாள். உன் மனதை திடப்படுத்திக்கோ, உன் மனதை வளப்படுத்திக்கோ. இந்த சாயின் அறிவுரையை கேட்டுக்கோ. உன் வாழ்க்கையில் நிச்சயம் நல்ல மாற்றம் கிடைக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.